நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
போர் புரியும் அளவுக்கு பாகிஸ்தான் வர்த் இல்லை. தோல்வியை ஒப்புக்கொண்டு கெஞ்சியதால் விட்டோம். லோக்சபாவில் ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விவாதத்தில் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் உரையாற்றினார். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் ஏப்ரல் 22 நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இந்தியர்கள் 25 பேர், நேபாளி ஒருவர் என மொத்தம் 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பயங்கரவாதிகள் ஒவ்வொருவரின் மதத்தையும் கேட்டு கேட்டு கொலை செய்தனர். இது இந்தியர்களின் உணர்வுகள் மீதான நேரடி தாக்குதல். தொடர்ந்து முப்படை தளபதிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார். எங்கு எப்படி தாக்குதல் நடத்த வேண்டும் என நம் முப்படைகள் துல்லியமாக திட்டமிட்டன. மே 7 பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய படைகள் தாக்குதல் நடத்தின. நள்ளிரவு நடந்த தாக்குதலில் பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். S-400, Akash உள்ளிட்ட நவீன பாதுகாப்பு உபகரணங்கள் இதில் பயன்படுத்தப்பட்டன. பாகிஸ்தானின் விமான ஓடுதளங்கள் தாக்கி அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் நம் முப்படைகளும் ஈடுபட்டன. நம் தடுப்பு நடவடிக்கைகள் பாகிஸ்தானின் அனைத்து தாக்குதல்களையும் முறியடித்தது. பாகிஸ்தானால் எந்த சேதத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. ராமாயணத்தில் ஹனுமன் கூறியது போல் நம்மை தாக்கியவர்கள் மீது மட்டுமே நாம் தாக்குதல் நடத்தினோம். சமுத்திரம் முதல் ஆகாயம் வரை நம் தாக்குதல் தடுப்பு நடவடிக்கைகள் மிக வலிமை வாய்ந்ததாக இருந்தது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை யாருடைய கட்டாயத்தின் பேரிலும் நிறுத்தப்படவில்லை. 10ஆம் தேதி இந்திய விமானப்படை தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் கெஞ்சி கதறியது. அதன் தோல்வியை ஒப்புக்கொண்டது. பாகிஸ்தானின் டைரக்டர் ஜெனரல் நம் ராணுவ டைரக்டர் ஜெனரலிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டதால் தான் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்தினோம். இந்த ஆபரேஷன் யுத்த நோக்கத்துடன் நடத்தப்படவில்லை. பயங்கரவாதிகளுக்கும் அதை ஆதரிப்பவர்களுக்கும் புத்தி புகுத்தவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்போதும் அடித்து கூறுகிறேன், ஆபரேஷன் சிந்தூர் தற்காலிக நிறுத்தம் மட்டுமே. பாகிஸ்தான் மீண்டும் வாலாட்டினால் ஆபரேஷன் சிந்தூர் தொடரும். பாகிஸ்தான் ராணுவ தலைமை கேட்டுக்கொண்டதால் தான் சண்டையை தற்காலிகமாக நிறுத்தினோம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்திய வீரர்களின் வலிமையை 140 கோடி இந்தியர்கள் பார்த்தனர். நம் வீரர்களின் மன உறுதியை நான் நேரில் கண்டேன். நாட்டின் பாதுகாப்பில் ஈடுபடும் வீரர்களை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து உற்சாகப்படுத்தினார். இந்த ஆபரேஷன் முழுதும் வெற்றி பெற்றுள்ளது.
லட்சியம் பெரிதாக இருக்க வேண்டும். சிறிய சிறிய விஷயங்களில் கவனத்தை சிதறடிக்க கூடாது. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எதிர்க்கட்சிகளால் சரியான கேள்விகளை முன்னெழுப்ப முடியவில்லை. 1962இல் சீனாவுடனான போரின் போது சீனர்கள் பற்றி நாங்கள் கேள்வி எழுப்பவில்லை. எங்கள் கேள்வி நம் வீரர்கள், நம் எல்லை, நம் மண் பற்றியதாக இருந்தது. எந்த தேர்விலும் முடிவுதான் முக்கியம். தேர்ச்சியை கருத்தில் கொள்ள வேண்டுமே தவிர மாணவனின் பென்சில், பேனா பற்றி கவலைப்படக்கூடாது. வாஜ்பாய், நரேந்திர மோடி என நம் பிரதமர்கள் அமைதியைத்தான் விரும்பினர். வாஜ்பாய் லாகூர் பயணம் மேற்கொண்டார். இந்தியா அமைதியையும் நட்பையும் விரும்பும் நாடு என அங்குள்ள குறிப்பு புத்தகத்தில் எழுதினார். கார்கில் போரின் போது பாகிஸ்தான் அணு ஆயுதம் என்ற பயம் காட்டியது. பாகிஸ்தான் அப்படி செய்தால் அடுத்த நாள் விடியலின் போது உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் இருக்காது என வாஜ்பாய் கூறினார். 2015இல் மோடி பாகிஸ்தான் சென்ற நவாஸ் ஷெரீஃபை சந்தித்தார். நாம் அமைதியையும் நட்பையும் விரும்புகிறோம் என்பதை தெளிவாக கூறினோம். அதே சமயம் நம் மீதான தாக்குதல்களுக்கு சரியான பாடம் புகட்டியும் வந்துள்ளோம். பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரு சேர நடக்காது என்பதில் உறுதியாக உள்ளோம். இதை மோடி தெளிவுபடுத்தியுள்ளார். பயங்கரவாதிகளின் இறுதி சடங்கிற்கு பாகிஸ்தான் அரசு ஏற்பாடு செய்தது. அந்நாட்டு வீரர்களும் அதில் பங்கேற்றனர். நம் ராணுவம் சிங்கம் போன்றது. நம்முடன் போர் புரிய பாகிஸ்தான் ராணுவத்திற்கு கொஞ்சம் கூட தகுதி கிடையாது. பயங்கரவாதத்தை ஆதரிப்பதால் தான் நாம் பாகிஸ்தானுடன் பகை பாராட்டுகிறோம். மற்றபடி பாகிஸ்தான் நமக்கு எதிரி அல்ல. அவர்கள் ஆதரிக்கும் பயங்கரவாதிகள் தான் நம் எதிரி. பயங்கரவாதத்தை அரசியல் ஆயுதமாக பாகிஸ்தான் பயன்படுத்துகிறது. அதற்கேற்ப சுதர்சன சக்கரத்தை எடுக்கத்தான் வேண்டியுள்ளது. நம் நாட்டின் வலிமை கடந்த 11 ஆண்டுகளில் பல மடங்கு அதிகரித்துள்ளது. நம் குடிமகன் மீது கை வைத்தால் இந்தியா வாய்மூடி மௌனம் காக்காது. ராணுவ பலத்தால் இந்தியாவை வெல்ல முடியாது என்பதை பாகிஸ்தான் நன்கு அறியும். அதனால்தான் பயங்கரவாதத்தை ஏவி விடுகிறது. அருவருப்பான பயங்கரவாத விளையாட்டை வேருடன் அறுப்போம் என உறுதி பூண்டுள்ளோம். பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும், வளர்த்துவிடும் தேசத்தை பயங்கரவாதத்தால் பாதித்த நாடாக கூறுவதில் நியாயமில்லை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது எல்லா அரசியல் கட்சிகளும் கருத்து வேறுபாடுகளை மறந்து அரசின் தரப்பில் நின்றது பெருமைக்குரியது. அதற்காக நன்றி. இந்தியாவை பற்றிய பாகிஸ்தானின் தவறான புரிதலை களைந்துள்ளோம். இன்னும் மீதி இருந்தால் அதையும் செய்வோம். அணு ஆயுத மிரட்டலுக்கும் அஞ்ச மாட்டோம். 2008 மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக அப்போதைய அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அவர்கள் அதை செய்யவில்லை. ஆனால் பிரதமர் மோடி பிரதமராக பொறுப்பேற்ற பின் நிலைமை மாறியது. பயங்கரவாதிகளின் வீடு புகுந்து தாக்கியுள்ளோம். மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா ஆட்சியில் surgical strike, air strike, operation Sindoor மூலம் பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் புகட்டப்பட்டது. இது மோடியின் தலைமையிலான புதிய இந்தியா. அனைவரும் சேர்ந்து நாட்டின் ஒற்றுமையை வலுப்படுத்துவோம். ஒற்றுமையே வலிமை என்பதை உணர்ந்து அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றார். நாட்டின் பாதுகாப்பு, முன்னேற்றம் என வரும்போது எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைய வேண்டும் எனவும் ராஜ்நாத் சிங் அழைப்பு விடுத்தார்.
நள்ளிரவு 12 மணி வரை லோக்சபா நீட்டிப்பு. ஆபரேஷன் சிந்தூர் குறித்த 16 மணி நேர விவாதம் பார்லிமெண்டில் இன்று துவங்கியது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோர் இதில் பங்கேற்றனர். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விளக்கமளித்து பேசினார். இந்தியா பாகிஸ்தானுக்கு தகுந்த பதிலடி கொடுத்துவிட்ட நிலையில் பாகிஸ்தான் கேட்டுக் கொண்டதை அடுத்து போர் முடிவுக்கு வந்தது என்று ராஜ்நாத் சிங் கூறினார். இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சி சார்பில் விவாதத்தை தொடங்கி வைத்த லோக்சபா எதிர்க்கட்சி துணைத் தலைவர் கௌரவ் கோகாய், பயங்கரவாதிகள் பகல்காமில் அத்துமீறி எப்படி நுழைந்தார்கள் என கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் உரையாற்றி வருகின்றனர். இதையடுத்து சபை நடவடிக்கை நள்ளிரவு 12 வரை நீட்டிக்கப்பட்டது.
ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தில் பாஜகவுக்கு எதிராக பேச மாட்டேன், சசி தரூர் பதிலால் மீண்டும் உரசல். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் கடந்த ஏப்ரலில் தாக்குதல் நடத்தினர். இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் பதிலடி கொடுத்தது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி குறித்து மத்திய அரசின் அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் உலக நாடுகளுக்கு சென்று விவரித்தனர். இருப்பினும் காங்கிரஸ் உட்பட சில எதிர்க்கட்சிகள் மத்திய அரசின் நடவடிக்கை குறித்து பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி வந்தது. அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு மத்திய அரசு அடிபணிந்து விட்டதாகவும் விமர்சனம் செய்தன. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பார்லிமெண்ட் மழைக்கால கூட்டத்தொடரில் விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. மத்திய அரசு அதை ஏற்றுக்கொண்டு லோக்சபாவில் இன்று விவாதத்தை தொடங்கியது. விவாதத்தில் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக பேசும்படி லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலின் அலுவலகம் சசி தரூரை கேட்டுக் கொண்டது. லோக்சபா எதிர்க்கட்சி துணைத் தலைவரான கௌரவ் கோகோய் இதுகுறித்து சசி தரூரை நேரில் சந்தித்து பேசினார். காங்கிரஸ் தரப்பில் விவாதத்தை தலைமையேற்று நடத்தும்படி அவர் கேட்டுக் கொண்டதாகவும் சசி தரூர் அதை திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாகவும் தெரிகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் மத்திய அரசுக்கு எதிரான காங்கிரஸ் நிலைப்பாட்டுடன் தன்னால் ஒத்துப்போக முடியாது. அது ஒரு வெற்றிகரமான நடவடிக்கை. அந்த நிலைப்பாட்டில் தொடர்ந்திருக்கிறேன்.
ராமதாசுக்கு பிரதமர் மோடி போனில் பிறந்த நாள் வாழ்த்து. பாமக நிறுவனர் ராமதாஸ் கடந்த 25ஆம் தேதி தனது 86வது பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிலையில் ராமதாசுக்கு பிரதமர் மோடி தொலைபேசியில் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அப்போது உங்கள் பிறந்த நாளான ஜூலை 25ஆம் தேதி எனக்கு வெளியில் வேறு அலுவல்கள் இருந்ததால் அன்றைய நாளில் வாழ்த்த முடியாமல் போய்விட்டது என்று பிரதமர் தெரிவித்தார். அதற்கு பிரதமரிடம் நீங்கள் நூற்றாண்டு காலம் நலமுடன் வாழ்ந்து மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று பிரதமரை ராமதாஸ் வாழ்த்தினார். ராமதாஸின் வாழ்த்தை ஏற்றுக்கொண்ட பிரதமர் மோடி முன்மாதிரியாக நீங்கள் வாழ்ந்து மக்கள் தொண்டாற்ற வேண்டும் என்று ராமதாஸை வாழ்த்தினார்.
தாய்லாந்து, கம்போடியா உடனடி போர் நிறுத்தம், மலேசிய பிரதமர் அறிவிப்பு.
தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து, கம்போடியா இடையே நீண்டகாலமாகவே எல்லை பிரச்சினை இருந்து வருகிறது. எல்லையில் இருக்கும் கோயில், அதை சுற்றியிருக்கும் பகுதிகளை இரு நாடுகளும் உரிமை கொண்டாடுவதுதான் பிரச்சினைக்கு முக்கிய காரணம். இது தொடர்பாக நடந்த சண்டையில் மே மாதம் கம்போடியாவை சேர்ந்த ஒரு ராணுவ வீரர் கொல்லப்பட்டார். அன்று முதல் எல்லையில் கடும் பதற்றம் நிலவ ஆரம்பித்தது. இரு நாடுகளும் வர்த்தக உறவை துண்டித்தன. கம்போடியாவுக்கு செல்லும் எல்லைப் பகுதியை தாய்லாந்து மூடியது. அதன் பிறகுதான் இரு நாட்டு வீரர்களுக்கும் இடையே கடந்த 24ஆம் தேதி மோதல் வெடித்தது. கம்போடியாவுக்குள் புகுந்து தாய்லாந்து போர் விமானங்கள் குண்டு வீசி தாக்கின. பதிலுக்கு தாய்லாந்தில் புகுந்து கம்போடியாவும் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இரு நாடுகளும் மாறி மாறி ட்ரோன் ஏவுகணைகள் வீசியும் பீரங்கிகளை வைத்தும் மோதிக்கொண்டன. இந்த மோதலில் 30க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். முதலில் தாய்லாந்து தாக்கியதுதான் மோதலுக்கு காரணம் என்று கம்போடியா குற்றம் சாட்டியது. அதே நேரம் எல்லையில் கண்ணிவெடி வைத்து எங்கள் வீரர்கள் 5 பேரை கம்போடியா கொன்றதே சண்டைக்கு காரணம் என்றது தாய்லாந்து. இதற்கிடையே தாய்லாந்து கம்போடியா போர் நிறுத்த ஒப்பந்தங்களுக்கு சம்மதம் தெரிவித்ததாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்நிலையில் சண்டையை முடிவுக்கு கொண்டுவரும் விதமாக இரு நாட்டு தலைவர்களும் இன்று மலேசியாவில் சந்தித்து பேச்சு நடத்தினர். இரு நாடுகளும் பல நாட்களாக நீடித்த எல்லை மோதல்களை முடிவுக்கு கொண்டுவர உடனடி மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார்.
பீகாரில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளது. இதையொட்டி போலி வாக்காளர்களை நீக்கி உண்மையான தகுதி வாய்ந்த வாக்காளர் பட்டியலை தயாரிக்கும் பணியில் தேர்தல் கமிஷன் ஈடுபட்டுள்ளது. இதற்காக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடக்கிறது. தேர்தல் கமிஷனின் நடவடிக்கையை ஆர்ஜேடி, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்க்கின்றன. போலி வாக்காளர்கள் என கூறி பாரதிய ஜனதா, ஐக்கிய ஜனதா தளத்திற்கு சாதகமற்ற வாக்காளர்களை பட்டியலில் இருந்து நீக்க சதி நடப்பதாக குற்றம் சாட்டுகின்றன. ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டைகளை வாக்காளர்களுக்கான அடையாள சான்றாக ஏற்க தேர்தல் கமிஷன் மறுத்துள்ளது. வாக்காளர்கள் தகுதி வாய்ந்த பிற ஆவணங்களை சமர்ப்பித்து தங்கள் வாக்குரிமையை உறுதி செய்து கொள்ளலாம் என அறிவித்துள்ளது. தேர்தல் கமிஷனின் இந்த நடவடிக்கையில் 7 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் திருத்தம் செய்துவிட்டதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மீதமுள்ள சுமார் 65 லட்சம் வாக்காளர்கள் தேர்தல் கமிஷனின் திடீர் கெடுபிடியால் வாக்குரிமை இழக்க நேரிடும் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தேர்தல் கமிஷன் நடவடிக்கையை எதிர்த்து எதிர்க்கட்சியினர், சமூக ஆர்வலர்கள் சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கை இன்று விசாரித்த நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு தேர்தல் கமிஷனிடம் சில கேள்விகளை முன்வைத்ததுடன் சில அறிவுரைகளையும் வழங்கியது.
ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டைகளை தேர்தல் கமிஷன் ஏற்க மறுப்பது ஏன்? இந்த ஆவணங்களில் முறைகேடு நடப்பதாக கருதினால் உலகின் எந்த ஆவணத்திலும் முறைகேடு செய்ய முடியும் என்பதே நிதர்சனம். மேற்கண்ட ஆவணங்களையும் தேர்தல் கமிஷன் ஏற்க வேண்டும். குறிப்பிட்ட நபர்களின் ஆவணத்தில் சந்தேகம் எழுந்தால் அவர்களிடம் நேரடியாக விளக்கம் கேட்கலாம். அதை விடுத்து ஒட்டுமொத்தமாக இந்த இரண்டு ஆவணங்களையும் ஏற்க முடியாது என்பதில் நியாயமில்லை. தேர்தல் கமிஷன் அப்படி நினைத்தால் அதற்கான காரணத்தை விளக்க வேண்டும். தற்போதைய நிலையில் ஆகஸ்ட் 1 திட்டமிட்டபடி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடலாம். இது குறித்த விசாரணை நாளை தொடரும் என நீதிபதிகள் கூறினர்.
இளையராஜாவின் மனு சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி. 1.5 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு சோனிக்கு எதிரான வழக்கு. கடந்த 2022 இளையராஜாவின் IMMP நிறுவனத்திற்கு எதிராக மும்பை ஹைகோர்ட்டில் சோனி மியூசிக் நிறுவனம் பதிப்புரிமை மீறல் வழக்கு தொடர்ந்தது. தங்களுக்கு சொந்தமான 536 ஆல்பங்களில் 228 ஆல்பங்கள் IMMP நிறுவனம் மூலம் பொதுமக்களுக்கு கிடைத்திருப்பதாகவும் இதன் மூலம் சோனியின் பதிப்புரிமையை இளையராஜாவின் நிறுவனம் மீறிவிட்டதாக கூறியிருந்தது. பதிப்புரிமையை மீறிய குற்றத்திற்காக 1.5 கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்கவும் சோனி நிறுவனம் கோரியிருந்தது. ஆனால் அந்த படைப்புகளுக்கான உரிமை தங்களிடம்தான் இருப்பதாக இளையராஜா நிறுவனம் சொன்னது. பொதுமக்களுக்கான ஒளிபரப்பையும் தொடர்ந்து மேற்கொண்டது. தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்த வழக்கை சென்னை ஹைகோர்ட்டுக்கு மாற்றக் கோரி இளையராஜா நிறுவனம் சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்டது. தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான அமர்வு இன்று விசாரித்தது. இளையராஜாவின் வக்கீல் வாதிடும்போது பதிப்புரிமை தொடர்பாக IMMP நிறுவனம் ஏற்கனவே தொடர்ந்த வழக்கு சென்னை ஹைகோர்ட்டில் நிலுவையில் இருப்பதாக தெரிவித்தார். எனவே மும்பை ஹைகோர்ட்டில் சோனி தொடர்ந்த வழக்கையும் சென்னை ஹைகோர்ட்டுக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். ஒரே விவகாரம் தொடர்பான வழக்குகளை இருவேறு கோர்ட்டுகளில் விசாரிப்பதால் தீர்ப்புகளில் முரண்பாடுகள் இருக்கலாம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் இதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் இளையராஜா தரப்பு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.